நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. ஐரோப்பாவைச் சேர்ந்த நான்கு இமாம்கள் உட்பட முஸ்லிம் தூதுக்குழு ஒன்று அண்மையில் இஸ்ரேலுக்கான உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டது. இதனைத் தொடர்ந்து முஸ்லிம் உலகத்திலிருந்து பாரிய அளவிலான எதிர்ப்பலைகள் ஏற்பட்டதை நாம் சமூக வலைத்தளங்களின் ஊடாக காணக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக ஐரோப்பாவைச் சேர்ந்த நான்கு இமாம்கள் இஸ்ரேல் ஜனாதிபதியின் அழைப்பை ஏற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாதம் ஏழாம் திகதி தொடக்கம் எட்டாம் திகதி வரை இஸ்ரேலின் பல்வேறு பகுதிகளுக்கான விஜயங்களை மேற்கொண்டார்கள். இஸ்ரேல் அரசாங்கத்தின் விசேட அழைப்பை ஏற்று அவர்கள் இஸ்ரேல் சென்றதாக அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இத்தாலி, பிரான்ஸ், நெதர்லாந்து, பெல்ஜியம், ஐக்கிய ராஜ்யம் உட்பட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த பனிரெண்டுக்கும் பதினைந்துக்கும் உட்பட்ட இஸ்லாமிய இமாம்கள் இந்த விஜயத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். நெதர்லாந்து, பெல்ஜியம், நோர்வே ஆகிய நாடுகளை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற வகையில் யூசுப் மிஸ்பா என்பவரும் அதே போன்று சமாதானத்தின் இமாம் என்று தம்மை தாமே அழைத்துக் கொள்ளும் ஹசன் சொலகொமி என்ற இமாமும் இந்த விஜயத்தில் பங்கேற்றிருந்தார். இதே போன்று இத்தாலியைச் சேர்ந்த அலி அல் அஜ்ரா என்ற இமாமும் இந்த விஜயத்தில் பங்கேற்றிருந்தார். இதே போன்று பயங்கரவாத குற்றச் செயல்களுக்காக தடுத்து வைக்கப்பட்டு பின்னர் விடுதலை செய்யப்பட்ட பெல்ஜியம் நாட்டைச் சேர்ந்த தரி நூர் முஹம்மத் என்பவரும் இந்த விஜயத்தில் இணைந்திருந்ததாக இஸ்ரேல் அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். ஐரோப்பாவின் பல நாடுகளைச் சேர்ந்த முஸ்லிம் சமய குழுவினர் சமாதானத்தின் செய்தியோடு இஸ்ரேலுக்கு வருகை தந்திருந்ததாகவும் மதங்களுக்கிடையிலான ஒற்றுமை மற்றும் புரிந்துணர்வை ஊக்குவிக்கும் வகையில் இந்த விஜயம் அமைந்திருந்ததாகவும் இஸ்ரேல் நாட்டின் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. இஸ்ரேல் நாட்டின் ஜனாதிபதி இசாக் ஹெர்சோக் என்பவரை இவர்கள் சந்தித்ததோடு alaqsa பள்ளிவாசலுக்கும் விஜயம் செய்தார்கள். இந்த விஜயத்தின் போது ஹசன் சல்கோமி அவர்கள் இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சரின் கையை முத்தமிடுவதற்கு முயன்ற காட்சியை இஸ்ரேல் அமைச்சர் ஒருவரின் கரங்களை முத்தமிடுவதற்கு எடுக்கப்பட்ட முயற்சியும் சமூக வலைத்தளங்களில் வெளியாகியிருக்கின்றன. இது அவருக்கு முஸ்லிம் உலகத்தில் பாரிய அளவிலான எதிர்ப்பலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றன. இதேபோன்று நெதர்லாந்து, பெல்ஜியம், நோர்வே ஆகிய நாடுகளை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற யூசுப் மிஸ்பே என்ற இமாம் இந்த விஜயத்தின் போது இணைந்திருந்தார். ஆனால் இமாம் யூசுப் மிஸ்பே தனது விஜயத்தின் போது இஸ்ரேலின் தேசிய கீதமான ஹத்திகாவை அரபு மொழியில் பாடி இஸ்ரேல் அதிகாரிகளை திருப்தியடை செய்ததாக அரபு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன.
العتب عليه ذبيني ماني مش يهودي هوية.
காசாவுக்கு எதிரான இஸ்ரேலின் நிகழ்ச்சி நிரல்களை நியாயப்படுத்துவதற்கும் இவ்வாறானவர்களை இஸ்ரேல் அரசாங்கம் பயன்படுத்துவதாக புகழ்பெற்ற இஸ்லாமிய அறிஞர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த விஜயத்தில் கலந்து கொண்ட நெதர்லாந்தைச் சேர்ந்த யூசுப் மிஸ்பே என்ற இஸ்லாமிய இமாமை நெதர்லாந்து பள்ளிவாசலின் இமாம் பதவியிலிருந்து நீக்குவதற்கு பள்ளிவாசலின் நிர்வாகத்தினர் தீர்மானித்திருக்கிறார்கள். இதே போன்று உலக முஸ்லிம்களின் மிகச்சிறந்த கல்வியல் பீடமான எகிப்தில் உள்ள அல் அஸ்ஹர் பல்கலைக்கழகம் இவர்களது இஸ்ரேலுக்கான விஜயத்தை கடுமையாக கண்டித்து பேசியிருக்கின்றமை சிறப்பம்சமாகும். இவ்வாறான விஜயங்கள் காசாவின் மீதான படுகொலைகளை மேலும் ஊக்குவிக்கச் செய்வதாகவும் இஸ்ரேலின் நிதி உதவியோடு இஸ்ரேலுக்கான விஜயத்தை இஸ்ரேலின் நிதி உதவியோடு பைத்துல் மக்திஸ் பிரதேசத்திற்கான விஜயத்தை மேற்கொண்டிருப்பதை நாம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. பலஸ்தீனர்களின் மீதான படுகொலைகளை நியாயப்படுத்தும் வகையில் இவ்வாறான விஜயங்களை இஸ்ரேல் ஒழுங்கு செய்து வருவதாக இஸ்லாமிய அறிஞர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள்.